கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேல் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். தேவன் நமக்கு கொடுத்த பிள்ளைகளை எப்படி ஆசீர்வதித்திருக்கார் பாருங்க. சீயோன் பர்வதங்களில் வாசமாக இருக்கிற சேனைகளின் கர்த்தரால், அந்த கர்த்தர் அந்த இஸ்ரேல் மக்களை எப்படி பாதுகாத்து கொண்டு வந்தார் பாருங்க. அதே போல உங்களுடைய குழந்தைகளும் என்னுடைய குழந்தைகளும் தேவனால் அது எப்படி அற்புதங்கள் செய்கிறார் பாருங்க. இஸ்ரவேல் அடையாளங்கள், அவர் செய்த அடையாளங்கள் போல நம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் இந்த மாதிரி செய்கிற வல்லவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையால் நம் பிள்ளைகளுக்கு நம்முடைய நாவிலிருந்து நல்ல ஒரு வார்த்தைகளை சொல்ல வேண்டும். நீ உன் சன்னதி பலத்திருக்கும், நீ நன்றாக இருப்பாய், உனக்கு கர்த்தர் சீயோன் பர்வதங்களில் இருக்கிற கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று இந்த மாதிரி பிள்ளைகளை பார்த்து சொல்லணும். கெட்ட வார்த்தைகளை போட்டு திட்டக்கூடாது. நீங்கள் எப்படி வாயிலிருந்து புறப்படுகிற அந்த வார்த்தை அது எப்படி செல்கிறது என்று விதையா செல்கிறது. அதுதான் அந்த பிள்ளையை வாழ்க்கையிலே அவர்களை உயர்த்தும். நீங்கள் சொல்ல வேண்டும், இஸ்ரவேலின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், அவர் அற்புதங்களை செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளை பார்த்து வெளியே போகும்போது, ஸ்கூலுக்கு போகும்போது, இல்லை பெரிய பிள்ளைகளாக இருந்ததுன்னா வேலைக்கு போகும்பொழுது இப்படி சொல்லும், அற்புதம் செய்கிறவர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அவர்களை அனுப்ப வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் இந்த மாதிரி ஒரு நாவில் இருந்து இந்த மாதிரி ஒரு அற்புதம் செய்கிறவர் அவர்களுக்குள்ளே இருந்து கிரியை செய்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகள் தொடர்ந்து பற்றிக்கொள்ளுங்கள். இதற்காக நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து காலையில் இந்த மாதிரி சேனல் இது வரும், நீங்கள் தொடர்ந்து கேட்கலாம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்க கேட்க தான் நீங்கள் கர்த்தருக்குள்ளே நீங்கள் இன்னும் பலப்படுவீங்க. ஒரு நாள் கேட்டுட்டு ரெண்டாம் நாள் கேட்கல அப்படின்னா அதில் ஒன்றுமே பிரயோஜனம் இருக்காது. தொடர்ந்து கேட்கணும். அவருக்குள்ள வார்த்தை இன்னைக்கு என்ன சொல்றார்? அவர் சொல்றார், உங்களுடைய பிள்ளைகளை இஸ்ரவேல் மக்களுக்கு எப்படி அற்புதங்களை செய்தார் அதே போல உன் பிள்ளைகளையும் நான் செய்ய வைப்பேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதிரி தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.